நலத்தை ஆண்டவன் நமக்கு தருகிறான். ஆனால் அந்த நலத்தை நாம் எடுத்துக்கொள்கிறோமா என்பதுதான் இங்கே கேள்வியாக இருக்கிறது. நலம்தான் இல்லாத என்று சொன்னால் இந்த இடத்தில் நலம் என்னும் சொல் எதை குறிக்கிறது என்று கேட்டால், அடுத்ததாக சொல்லுகிறார் பாருங்கள், மாணிக்க வாசகர் தன்னுடைய திருவாசகம் முழுவதும் அவருடைய படைப்புகள் முழுவதும் அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய ஒரு விலங்கினுடைய பெயர் நாய். இந்த நாயை அவர் தனக்கு உருவமாக உவமையாகவே சொல்லிக் கொள்ளுகிறார். நமக்கு இருக்கக்கூடிய இழி குணங்கள் எல்லாம் மாறி இறைவனோடு ஒன்றுவதற்கான தகுதிக்கு நாம் நம்மை முன்னேற்றி சென்று கொள்ளலாம். அதற்காகத்தான் இதையெல்லாம் சொல்லுகிறார்கள். ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு. தெய்வத்தமிழ் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். சிந்தைக்கினிய சிவபுராணத்தை பற்றி நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம் இந்த பகுதியிலே. இப்பொழுது நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய வரிகள் எதை பற்றியது? நலம்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீள் கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு என்பதை இப்பொழுது நாம் சிந்திக்க இருக்கின்றோம். நலம்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி. நலத்தை ஆண்டவன் நமக்கு தருகிறான். ஆனால் அந்த நலத்தை நாம் எடுத்துக்கொள்கிறோமா என்பதுதான் இங்கே கேள்வியாக இருக்கிறது. நலம்தான் இல்லாத என்று சொன்னால் இந்த இடத்தில் நலம் என்னும் சொல் எதை குறிக்கிறது என்று கேட்டால், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நல்ல நிறைய செய்திகளை பற்றி சொல்லுகிறது. அதாவது இறைவன் இங்கே நமக்கு வாழ்வதற்கான வாய்ப்பை கொடுத்திருக்கின்றான், உழைப்பதற்கான உடலை கொடுத்திருக்கிறான், உழைப்பதற்கான களத்தை கொடுத்திருக்கின்றான், நல்ல அன்பை செலுத்துவதற்கான சுற்றங்களையும் உயிர்களையும் நமக்கு வழங்கி இருக்கின்றான். அப்படி நல்ல சிந்தனைகளிலே, நல்ல வழியிலே, நல்ல உழைப்பை நோக்கி, நல்ல நோக்கத்தை நோக்கி நம்மை கொண்டு செல்லாமல் மாற்று வழியிலே செல்லுகிறோம் பார்த்தீர்களா? அதைத்தான் நலம்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி என்று, கனி இருப்ப காய் கவர்ந்தற்று என்று வள்ளுவர் சொல்லுவார் இல்லையா? நல்லது என்கின்ற ஒன்று இருக்கும் பொழுது அதை விட்டுவிட்டு வேறு ஒரு காயை அல்லது சுவை இல்லாத அல்லது கசப்பு சுவை அல்ல இருக்கக்கூடிய, கசப்பு என்று சொன்னால் இதிலே மற்றவர்களுக்கு தீங்கு தரக்கூடியது என்று நாம் பொருள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி நன்மை ஒரு பக்கம் இருக்க அதை விட்டு விட்டு தீமையின் பக்கம் செல்லக்கூடிய மனிதர்களை இங்கே சுட்டி காட்டுகிறார். நலம்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி. இந்த நலத்தை பற்றிய புரிதல் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய, உழன்று கொண்டிருக்கக்கூடிய நமக்காக கருணை வைத்து இறைவன் நிலம் தன்மேல் வந்தருளி, அவன் ஆகாயத்திலே பிரபஞ்சம் முழுவதும் இருக்கக்கூடியவன். இந்த பூமி என்கின்ற இந்த ஒரு கிரகம் மட்டுமல்ல, இது போல பல ஆயிரக்கணக்கான கிரகங்களும் பால்வெளி மண்டலங்களும் இங்கே இருக்கின்றன. இந்த பிரபஞ்சத்திலே பூமி என்பதே ஒரு சிறிய துகள் என்றால் அந்த பெரிய பூமியிலே இருக்கும் நாம் எத்தனை எத்தனை சிறிய துகளாக இருப்போம் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒன்றுமே இல்லாத மிக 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 அணுவை விட சிறியவனாகிய எனக்காக நிலம் தன்மேல் வந்து மேலே இருந்து இறங்கி வருவது என்பதுதான் அவதாரம் என்கின்ற அந்த சொல்லுக்கான பொருளாக இருக்கிறது. அப்படி மேலே இருந்து இறங்கி வந்து நிலத்தின் மீது வந்து அமர்ந்து குருந்த மரத்தடியிலே குருவடிவாக இருந்து எனக்கு அருள்பாலித்திருக்கிறாயே, இந்த இறைவனுடைய கருணையை என்னவென்று சொல்லுவது? நிலம் தன்மேல் வந்து அருளி. எல்லோரும் இறைவனை போய் வணங்கி தேடி போய் சேர்ந்து அவனுடைய அருளை யாசிக்கின்றோம். ஆனால் இங்கே மாணிக்க வாசகருக்கோ எம்பெருமான் மேலே இருந்து வந்து நிலம் தன்மேல் வந்து அருளி நீழ்கழல்கள் காட்டி என்கிறார். நீழ்கழல்கள் என்றால் ஆஹ் சாதாரணமாக பார்ப்பதற்கு இந்த வார்த்தைக்கு நீளமான என்ற பொருளை நாம் புரிந்து கொள்வோம். ஆனால் அது அப்படி அல்ல. நீழ்கழல்கள் என்று சொன்னால் நிலையான கழல்கள் என்று அர்த்தம். இதை நாம் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். இந்த பிரபஞ்சத்தில் எது எல்லாம் நிரந்தரமாக இருக்கும், எவையெல்லாம் நிலை இல்லாதது என்று கேட்டால் இந்த பிரபஞ்சமே நிலை இல்லாததுதான். இங்கே படைக்கப்பட்டிருக்கக்கூடிய அனைத்துமே நிலைத்தன்மை அற்றதுதான். இன்று இருப்பவை நாளை இருப்பதில்லை, நாளை இருப்பவை அதற்கு அடுத்த நாள் இருப்பது இல்லை. எது நிரந்தரமாக இருக்கிறது என்று சொன்னால் எல்லாம் வல்ல பரம்பொருள் ஒன்றுதான். இந்த பிரபஞ்சத்தை படைத்து நம்மை எல்லோரும் அதிலே அஹ் உருவாக்கி நம்மை வாழ வைத்து விளையாட்டாக நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறானே இந்த இறைவன் மட்டும்தான் நிலையானவன். நீள் கழல்கள் என்று சொன்னால் இறைவனுடைய திருவடியிலே இருந்துதான் எல்லாம் புறப்பட்டு பிறந்து வருகிறது, உருவாகி வருகிறது இந்த பிரபஞ்சம். மீண்டும் அவையெல்லாம் பிரளய காலத்திற்கு பிறகு எங்கே போய் ஒடுங்குகிறது என்றால் அதே இறைவனுடைய நீள் கழல்களில்தான் சென்று ஒடுங்குகிறது. அப்படி என்றால் நிலையில்லாத இந்த உலகத்தை படைத்திருக்கக்கூடிய பரம்பொருள் மட்டும்தான் நிலையானது, அவனுடைய திருவடி கமலங்கள் மட்டும்தான் நித்தியமானது என்கின்ற உயர்ந்த செய்தியை இதில் சொல்லுகின்றார். திருவடி தீட்சை என்பது மாணிக்கவாசகருக்கு கிடைத்தது. அவருடைய சிரசின் மேலே எம்பெருமான் பாதத்தை வைத்து திருவடி தீட்சை கொடுத்திருக்கின்றார். அப்படி என்றால் இந்த உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய மற்ற உறுப்புகளை காட்டிலும் சிரசிற்கு அவ்வளவு ஒரு பெரிய பிரதானம் உண்டு. என்சான் உடம்பிற்கு சிரசே பிரதானம் என்று சொல்லுவார்கள் இல்லையா? அவரவர்களுடைய கைகளால் அளந்தால் அவரவர்களுடைய உடம்பு எட்டு ஜான் உயரத்திற்கு இருக்கும் என்று சொல்லுவார்கள். அளந்து வேண்டுமானாலும் பார்த்து கொள்ளலாம். அந்த என்சான் உடம்புக்கு சிரசுதான் பிரதானம். தலை வணங்குவது, தலை நிமிர்வது என்பது மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயமாகும். தலை நிமிர்ந்து வாழ வேண்டும், ஆனால் இறைவனிடம் தலை வணங்கி இருக்க வேண்டும். அப்படி அந்த தலை நமக்கு எவ்வளவு ஒரு பிரதானமான ஒன்றோ அதன் மீது இறைவனுடைய சிரசு இருக்கிறது என்று சொன்னால் நாம் பணிய வேண்டியது இறைவனுக்கு மட்டும்தான். அந்த நீள் கழல்களை காட்டி அடுத்ததாக சொல்லுகிறார் பாருங்கள், மாணிக்க வாசகர் தன்னுடைய திருவாசகம் முழுவதும் அவருடைய படைப்புகள் முழுவதும் அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய ஒரு விலங்கினுடைய பெயர் நாய். இந்த நாயை அவர் தனக்கு உருவமாக உவமையாகவே சொல்லிக் கொள்ளுகிறார். நாயையும் தன்னையும் எப்படி ஒப்பிட்டு சொல்ல முடியும்? யாரையாவது பார்த்து நாம் கோபமாக இந்த நாய் என்கின்ற சொல்லை சொல்லி சொல்லிவிட்டால் அவ்வளவுதான், கோபம் சண்டையாகி சண்டை கலகவரமாகி அது ஒரு பெரிய பிரச்சனையில் போய் முடியும். யாரையுமே நாம் குறைத்து சொல்லுவதற்கு இந்த பதத்தை அதிகமாக பயன்படுத்துகின்றோம். ஆனால் manikkavasagar தன்னைத்தானே நாய் நாய் என்று பலமுறை பயன்படுத்திக் கொள்ளுகிறார். ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு என்று. நாய் என்பதற்கு நன்றி என்கின்ற ஒரு உணர்வு உண்டு என்று சொன்னாலும் பல இழிந்த குணங்கள் இந்த நாய்க்கு உண்டு. அப்படிப்பட்ட அந்த நாயோடு சேர்த்து தன்னை ஒப்பிட்டு கொண்டு பாடல்களிலே அதிகம் பயன்படுத்துகிறார். அந்த நாயிலும் கடையாக கடைசியாக இருக்கக்கூடியவன் நான் என்று மிகவும் பணிவோடு அவர் அந்த புராணத்திலே சிவபுராணத்திலே சொல்லுகிறார். ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு, எந்த ஒரு அறிவும் இல்லாமல் எந்த ஒரு விழிப்பும் இல்லாமல் அப்படியே கிடந்த இடத்திலே கிடந்தே கிடந்திருக்கின்றேன். என்னை வந்து நீ அருள்கரம் நீட்டி சிரசிலே உன்னுடைய பாதத்தை வைத்து மிகப்பெரிய ஒரு ஞானியாக புனிதனாக என்னை இந்த பூவுலகத்திலே இருந்து உயர்ந்தவனாக ஆக்கி இருக்கின்றாயே என்பதுதான் இதனுடைய பொருள். இதை பாராயணம் செய்வதால் என்ன பலன் என்றால், நமக்கு இருக்கக்கூடிய இழி குணங்கள் எல்லாம் மாறி இறைவனோடு ஒன்றுவதற்கான தகுதிக்கு நாம் நம்மை முன்னேற்றி சென்று கொள்ளலாம். அதற்காகத்தான் இதையெல்லாம் சொல்லுகிறார்கள். ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் இதிலே நலம் இல்லாத சிறியவனாக நம் தன்னை முதலிலே ஓமை சொல்லுகின்றார். பிறகு நிலம் தன்மேல் வந்து நீழ்கழல்கள் காட்டி மிக மிக உயர்ந்த கழலாகிய இறைவனுடைய அந்த நித்தியமான கழலை நமக்காக காட்ட வந்து நாயில் கடையாக இருந்த எனக்கு கருணை புரிந்திருக்கின்ற கருணையாளனே என்று சிவபெருமானை பார்த்து உருகி உருகி பாடுகின்றார். இதன் மூலமாக இறைவன் ரொம்ப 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 பெரிய உயரத்தில் இருக்கக்கூடியவன், ஆனால் நாமோ மிக மிக தாழ்ந்த இடத்தில் இருக்கக்கூடியவன். அன்பு செலுத்தினால் எப்பேற்பட்ட உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய அந்த இறைவனும் இறங்கி வந்து நமக்கு கருணை காட்டுவான் என்கின்ற அற்புதமான செய்தியை நமக்கு சொல்லுகிறார் manikkavasagar. இதிலே தொடர்ந்து சிந்திக்கலாம் சிவபுராணத்தை பற்றி நமது தெய்வத்தமிழ் டிவியிலே.